சம்மந்தி, 50,000 ரூபா பணம் கேட்டீங்கல்ல, கொண்டு வந்துட்டேம்மா. பிரியா எங்க? அவகிட்ட கொடுத்துடலாம். போறதுக்குள்ள அவ வாங்கிக்கிட்டானா நல்லபடியா செலவு பண்ணுவாள்ல. சம்மந்தி, உங்ககிட்ட கேட்டு 2 நாள் ஆச்சு. இப்போ கொண்டு வந்து கொடுத்தா எப்படி? அவ ஊருக்கே கிளம்பி போயிட்டா சம்மந்தி. காசு கேட்ட உடனே கொண்டு வந்து கொடுத்தாதானே அவங்க கிட்ட கொடுக்க முடியும். இப்படி கொண்டு வந்தா எப்போ கொடுக்கறது? அப்படியா சம்மந்தி? சரி விடுங்க, அவ வந்ததுமே அவ கையில கொடுத்துட்றேன். எங்கேயாச்சும் காசு வாங்கிட்டு தான் நிச்சயம் அவ போயிருப்பா. அவங்க கிட்ட வந்ததுமே திருப்பி கொடுத்துடட்டும். அது வரைக்கும் நானே இந்த பணத்தை வச்சுக்கிறேன் சம்மந்தி. பிரியா வந்ததுமே எனக்கு ஃபோன் போடுங்க. என்ன, அவ என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே கிடையாது. முன்னாடியே போறேனாச்சும் சொல்லியிருக்கணும்ல. சம்மந்தி, அதெல்லாம் வேணாம், எங்ககிட்டே காசை கொடுங்க. நாங்கள் அந்த ஃபோன்பேவா ஜிபேவா அதில் போட்டு விட்டுறோம் உங்களுக்கு. அவங்க அங்கேருந்தே செலவு பண்ணிட்டு வரட்டும். இங்கே கொண்டு வந்து என்ன பண்ணுறது? அவங்ககிட்டே கொடுத்துட்றேன். சரிங்க சம்மந்தி, அப்போ பிடிங்க, அவளுக்கு போட்டு விட்டுருங்க. என்ன, நான் ஃபோன் போட்டு பிரியா கிட்ட என்னன்னு விசாரிச்சுக்கிறேன் சம்மந்தி. இந்தாங்க. என்னது ஃபோன் போட்டு கேட்குறீங்களா? ஏன் எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்ன? அதெல்லாம் கொடுத்த காசை பற்றி கேட்காதீங்க, அவ சங்கட்டப்படுவா. சரிங்க சம்மந்தி, நான் கிளம்புறேன். இந்தாங்க பணத்தை அவன் வந்ததுமே கொடுத்துருங்க. என்ன, வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு என்னன்னு ஃபோன் பண்ணுறேன்ப்பா. சம்மந்தி, நாங்கள் 2 பேராக வீட்டில் இருக்கிறதுக்கு எங்களுக்கு போர் அடிக்குது. உங்கள் வீட்டில் 2 நாளைக்கு வந்து தங்கிக்கிறோம், உங்களுக்கு சரியா? அதுக்கு என்ன சம்மந்தி, 2 பேரும் தாராளமாக வந்து எத்தனை நாளைக்கு வேணா இருங்க. நீங்கள் 2 பேரா இங்கே தனியாகவும் சமைச்சு சாப்பிட முடியாது, அங்கே கூட வந்து இருங்க. ஏ இந்தாடி, அவள் அங்கே தான் நின்றுட்டுருக்குறா. நான் சொல்கிறத கேளு, இப்போவே அவ கூட போயிடுவோம். 2 பேரும் கொஞ்ச நாளைக்கு அங்கே டேரா போட்டு வருவோம். இங்கே நம்மளால் தனியாக சாப்பாட்டுக்கு செலவெல்லாம் பார்க்க முடியாது. அங்கே போய் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குவோம். பணத்தை நம்மளே வச்சுக்குவோம். என்ன? அத்தை, அது இல்லைங்க அத்தை. ராணி இருப்பாள்ல, அவ ஏதாவது நினச்சிக்கிட்டானா என்ன பண்ணுறது? அவ நம்ம பிள்ளடி, அவெல்லாம் ஒன்றும் நம்மளை சொல்ல மாட்டா. வா, நமக்கு நல்லா ஆக்கி அரைச்சி போடணுன்னு தான் நினப்பாவ. நான் சொன்னதை கேளு. 2 நாள் அங்கே போய் இருந்துட்டு வருவோம். அவங்களும் வந்துடுவாங்க. இந்த பணமும் நமக்கு பத்திரமா கிடச்சிரும். அப்போனா சரிங்க அத்தை. இந்த பணத்தை வச்சு ராணிக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்து போடணுன்னு ஆசையாக இருக்குத்த. அவளுக்கு எதுவுமே செய்யலை இது வரைக்கும். அவளுக்கு அதாச்சும் போடலாம்.